ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு பிப்ரவரி மாதம் வெற்றி நூறு சதவீதம் உறுதி. பொதுவாகவே விருச்சக ராசிக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மகர ராசியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இந்த மாதம் மையப்பகுதி வர உங்களுக்கு அற்புதமான வெற்றிகளும் பேர் புகழும் நிச்சயமாக இருக்கும். முயற்சியில் வேகம் இருக்கும், தைரியமான செயல்பாடு இருக்கும், துணிவு, ஒரு விதமான பயணம், பிரயாணங்களால் அதீத நன்மைகளையும் யோகங்களையும் பெறுவாங்க. சேம் டைம் மையப்பகுதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கும்ப ராசியில் சூரியனோட சனி இணையிறது, புதனும் கூட இணையிறது ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து நன்மையை கூடுதலாக தரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதி சூரியன், அவர் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து அவருடைய வீடான சிம்மத்தை ஏழாம் பார்வையால் பார்க்கறது, கூட சனி இணைஞ்சிருக்கிறதுனால அரசு, அரசாங்கம், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசு ரீதியாக சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அன் அமையிறதுக்கான அமைப்பு உண்டு. அதே மாதிரி மையப்பகுதின்னு இல்லை, இந்த மாதம் சு சுக்கிரன் உச்சமாகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீன ராசியில் சுக்கிரன் உச்சமாகிறது இன்னும் அற்புதமான யோகம். உங்களுக்கு ஒரு விதத்தில் விரையாதிபதி துலா ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அவரே ஏழாம் இடமான ரிஷபராசிக்கும் வர்றதுனால தொடர்புகளால் ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. தொழில் கூட்டாளிகளால் நன்மை உண்டு. தொடர்புகள் ஆதாயங்கள் உண்டு. பங்காளிகளிடையே வந்து ஒற்றுமை மேலோங்கும். காதலில் வெற்றி பெறுறது, பேர் புகழ் பெறுறது, குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வர்றது, நல்ல முன்னேற்றம் உண்டாகிறது, அதிர்ஷ்டங்கள் உண்டாகிறது, பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வர்றது, அல்லது பூர்வீக புண்ணியங்கள் அதனால் நன்மை, திடீர் அதிர்ஷ்டங்கள் என சில நன்மைகளும் உண்டு. ஏன்னா சுக்கிரன் உச்சமாகிறது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீன ராசியில், சூரியன் மையப்பகுதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. பிற்பகுதி வந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் செல்லும்போது வண்டி வாகனங்கள் அமையிறது, அல்லது வண்டி வாகனங்களை புதுப்பிக்கிறது, வீடு மாறுறது, அல்லது வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதத்தில் கட்டாயமாக விருச்சக ராசி செய்வாங்க. அதாவது சில செலவுகளும் அவர்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். செலவே செஞ்சாலும் மனசுக்கு ஒரு நிறைவு, ரொம்ப காலத்துக்கு அப்புறம் மனசில் ஒரு சிறு மகிழ்ச்சி ஏற்படும், மனசுக்குள்ள ஒரு நிறைவு ஏற்படும், ஒரு உத்வேகம் ஏற்படும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது இருக்கிறது, உங்கள் ராசி அவர் தொடர்பு கொள்றதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகமாக போட்டு ஓவர் ரைட் பண்ணிட்டு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. சில விஷயங்களை டேக் it easy, ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக முடிவெடுக்க கற்றுக்குங்க. அதிகமாக மனசில் போட்டு குழப்பிக்க வேணாம், தைரியமாக தெளிவாக இருங்க, நான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல, அதாவது ரிஷப ராசியில் குரு இருந்து உங்கள் ராசி அவர் ஏழாம் பார்வையாக பார்க்குறது சிறப்பு தான். ஏன்னா குரு பார்வை இருக்க உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனையே வந்தாலும் அந்த கடவுள் துணை உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு வழியில் தீர்வும் கொடுப்பாரு.
அதனால் நீங்கள் எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு தைரியமாக உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய அடிகளையும் எடுத்து வைங்க. நிச்சயமாக ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதம் முற்பகுதி ஒரு விதத்தில் உங்களுக்கு மு முயற்சிகளில் முழுமையான வெற்றி தரும். பிற்பகுதி சில விரயங்களையும் கொடுக்கும். அது சுப விரயமாகவும் இருக்கும், நல்ல விஷயமாகவும் இருக்கும். அதனால் வந்து அது நீங்கள் நல்ல விஷயம்தான். உங்களுக்கு அது பொருள் சேர்க்கை அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு வரும். அதனால் பொருள் வாங்கிறதுக்கான செலவுகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மாத பிற்பகுதிக்கு பிறகு இருக்குது. முற்பகுதி அற்புதமான வெற்றிகளையும் புகழையும் பெறுவீங்க. உங்களுடைய முயற்சியை பொறுத்து, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த செயலை பொறுத்து அனைத்திலும் நன்மை உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.